மாரடைப்பு திங்கக்கிழமை தான் அதிகமான பேரை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு ஒரு ஆய்வின் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. எதனால திங்கக்கிழமையை ஃபோக்கஸ் பண்ணி இந்த மாரடைப்பு வருது, அதை பத்தி தான் டீட்டெயில்டா இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. உலகத்தினுடைய இந்த உயிரிழப்பு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது மாரடைப்பினுடைய விகிதம் கொஞ்சம் ஜாஸ்தி தான். 85% இதய நோயால பாதிக்கப்பட்டு மாரடைப்பால இறக்குறவங்களுடைய எண்ணிக்கை தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் 32% வேற எந்த நேரத்தையும் தாண்டி வேலை நாட்களுடைய முதல் நாளான இந்த திங்கட்கிழமையில தான் வருது அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது. ஸோ மாரடைப்பு அப்படின்னு வரும்பொழுது கரோனி தமனி முழுவதுமா அடைக்கப்பட்டு தான் எஸ்டி பிரிவு உயர மாரடைப்பு, இல்லைன்னா அதை வந்து ஸ்டெமி அப்படின்னு சொல்றாங்க, STEMI அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் வேலை நாட்கள்ல திங்கக்கிழமை தான் அதிகமான பேருக்கு வரதாகவும் சொல்லப்படுது. எதனால இந்த திங்கக்கிழமையில வருது, திங்கக்கிழமைக்கு ஏதாவது மாரடைப்புக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சம்பந்தம் திங்கக்கிழமையில இல்ல, நீங்க சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள்ல இருக்கு. எதனால திங்கக்கிழமை அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்படியே ரிவர்ஸ்ல ஞாயிற்றுக்கிழமைக்கு போவோம். ஞாயிற்றுக்கிழமை லீவ் அப்படின்னு வரும்பொழுது இரவு நல்லா ஆல்கஹால் கன்சியூம் பண்றது, அதிக கொழுப்புடைய உணவு சாப்பிட்றது, வெளியில போவீங்க, வெளியில சாப்பிடுவீங்க. இந்த வீக்கெண்ட் டைம்ல தான் வந்து பார்ட்டி, ஒரு ஜங்க் ஃபுட் அப்படின்ற எல்லா விஷயத்துக்கும் போறீங்க. அது அன்னைக்கு நைட்டு நீங்க தூங்கி திங்கக்கிழமை அப்படின்னு எந்திரிக்கும் பொழுது அதிகப்படியா ரத்தத்துல கொழுப்பு சேர்ந்து இந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வர்றதாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த உணவு பழக்க வழக்கம் மட்டும் கிடையாது, திங்கக்கிழமை அப்படின்னு வரும்பொழுது சைக்காலஜிக்கலாகவே நம்ம வந்து ஐயையோ திங்கக்கிழமையா வேலைக்கு போகணுமா அப்படின்ற ஒரு ஃபீல்டில் தான் இருப்போம். இது வந்து நேச்சுரல் தானே, இதுக்கும் மாரடைப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு காரணம் மாரடைப்பினுடைய விகிதத்தை ஜாஸ்தி பண்றதாகவும் சொல்றாங்க. ஏன்னா மாரடைப்பு அப்படின்றது உணவு பழக்க வழக்கம், எக்ஸசைஸையும் தாண்டி மனசு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையும் கூட தான். டென்ஷன் இதெல்லாமேவும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. ஸோ இது வந்து திங்கக்கிழமை ஆனோன்னா நிறைய பேருக்கு வந்து வருது அப்படின்னு தான் சொல்றாங்க. மண்டே ப்ளூஸ் அப்படின்னு சொல்ற இந்த ஒரு விஷயம் மாரடைப்புக்கு ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கு. அதையும் தாண்டி இப்போ திங்கக்கிழமை அப்படின்னு வரும்பொழுது தான் இந்த டிராஃபிக், பொல்யூஷனு, டென்ஷன் இது எல்லாமே அப்படியே ஜாஸ்தி ஆகுது. சண்டே வெளியில வந்து பார்த்தா ஒரு ஈ காக்கா கூட இருக்காது. நம்ம ஏதாவது போயிட்டு வரணும்னாலும் ரொம்ப பொறுமையா போயிட்டு ரொம்ப பிளசண்டா வீடு திரும்புவோம், பொல்யூஷன் இருக்காது, டிராஃபிக் இருக்காது. ஆனா அதுவே அந்த ஒரு சைலன்ஸை தாண்டி திங்கக்கிழமை காலையில ஒரு நாய்ஸ் ஆரம்பிக்கும் பாருங்க, இது எல்லாமுமேவும் மாரடைப்புக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாரடைப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரியான விஷயத்தையுமே நோட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சில விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ண முடியுது, இந்த ஆல்கஹால், ஜங்க் ஃபுட்ஸு இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹெல்த்தியான ஒரு இன்டேக்கை எடுத்துக்கணுமோ அதை வந்து எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அஃப்கோர்ஸ் டிராஃபிக்கையோ பொல்யூஷனையோ உங்களால் அவாய்ட் பண்ண முடியாது தான். நிறைய பேர் வந்து அதிகப்படியாக இந்த வண்டி, காரு அப்படின்னு போகிறத தாண்டி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து எடுக்கிற பட்சத்தில் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் யாராலையும் அதை இப்போ பண்ண முடிய மாட்டேங்குது. ஆனாலும் நீங்கள் உங்களால் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத வந்து கண்ட்ரோல் பண்ணி பாருங்க. அண்ட் ஆல்சோ அதிகப்படியாக ஸ்ட்ரெஸ்ஸே வச்சுக்காதீங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்குதுன்னா அதை ஒன்று மாற்ற ட்ரை பண்ணுங்க, இல்லை நீங்கள் மாறிடுங்க.
இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய ஹெல்த்துக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஹெல்த்தை வந்துட்டு நீங்கள் எப்போக்கெப்போ சரி சரியாக நீங்கள் வச்சுக்கிறீங்களோ அது வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள் ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் வேறு எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா ஒரு டாக்டர் நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.